சாமுண்டீஸ்வரி கோயில் என்பது இந்தியாவின் தெற்கு பகுதியில் உள்ள கர்நாடக மாநிலத்தின் அரண்மனை நகரமான மைசூரிலிருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் சாமுண்டி மலைகளின் உச்சியில் அமைந்துள்ள ஒரு இந்து கோயிலாகும். ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் முக்கியமான ஒன்று இந்த மைசூர் சாமுண்டேஸ்வரி கோயிலாகும். பண்டைய காலங்களில் இது கிரௌஞ்சபுரி என்று அழைக்கப்பட்டதால் இது கிரௌஞ்ச பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்து புராணத்தின்படி சதிதேவியின் இரண்டு காதுகளும் சாமுண்டீஸ்வரி தேவிக்கு இந்த கோயிலில் இருக்கும் இடத்தில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இங்கு உள்ள பைரவர் கால பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் சாமுண்ட மலையின் உச்சியில் சுமார் மூவாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. சாமுண்டேஸ்வரி தேவி நாதா தேவி என்றும் அழைக்கப்படுகிறார், அதாவது மாநிலத்து தெய்வம். இது மைசூரு மகாராஜாவால் பல நூற்றாண்டுகளாக வணங்கப்பட்டு வந்த ஒரு காவல் தெய்வமாகும். துர்காதேவி அரக்க மன்னன் மகிஷாசுரன் ஆண்ட இந்த மலையின் உச்சியில் அவனை வதம் செய்ததாக நம்பப்படுகிறது. பின்னர் இந்த இடம் மகிஷாசுரு என்று அழைக்கப்பட்டது. பின்பு வந்த ஆங்கிலேயர்கள் இதை மைசூராக மாற்றினார்கள். பின்னர் மாநில அரசு இதை மைசூரு என்று ஆக மாற்றினார். மைசூருவின் புறநகர் பகுதியில் சாமுண்டி மலை உள்ளது. இங்குதான் சாமுண்டீஸ்வரி சக்தி பீடம் உள்ளது. ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரரால் ஒருங்கிணைக்கப்பட்ட மகிஷாசுரனை கொன்ற தேவியின் மகாபீடங்களில் இதுவும் ஒன்றாகும். சும்பன் மற்றும் நிசும்பன் ஆகிய அசுரர்களின் தளபதிகளான சண்டன் மற்றும் முண்டன் ஆகிய அரக்கர்களை வதம் செய்ததால் தேவிக்கு இந்த சாமுண்டீஸ்வரி என்ற பெயர் பெற்று வந்தது. சாமுண்டி தேவி போர் வீரர்களுக்கான ஒரு தெய்வம். மரணத்தை தரும் யமனுடன் வீற்றிருக்கிறார். மைசூர் அரச குடும்பம் இந்த கோவிலை கட்டி புனிதப்படுத்தியது. சாமுண்டி தேவி சப்த மாத்ரிகங்களில் ஒன்று. நல்ல ஆரோக்கியம் மற்றும் சந்ததி பிறப்புக்காக வழிபடப்படும் ஏழு சக்திகளின் சிறந்த தொகுப்பாக இவர் காணப்படுகிறார். சுமார் பதினாறாம் நூற்றாண்டு வரை பழங்குடியினரால் இங்கு விலங்கு பலிகள் நடைபெற்று வந்தன. அகந்தையுடன் இருந்த பிரம்மாவின் ஐந்தாவது சிரசை வெட்டிய சிவபெருமான் காலபைரவர் என்ற பெயரை பெற்றார். அகந்தை அழிவை நிச்சயம் தரும் என்பதை உணர்த்தும் விதமாக காலபைரவர் அருள் அருள்பாலிக்கிறார். கோவில் முற்றத்தில் உள்ள மூன்று செண்பக மரங்கள் ஆண்டு முழுவதும் பூக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கோவில் ஏழு நிலை கோயில் கோபுரமாகும். கோ மேலும் கோவிலின் மேல் ஏழு மிகுந்த பளபளப்பான தங்க கலசங்கள், புனித கலசங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதன் கட்டிடக்கலை திராவிட பாணியிலும் நாற்கர வடிவத்திலும் உள்ளது. இந்திய தொல்பொருள் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஹொய்சால வம்சத்தின் மன்னர்களால் கட்டப்பட்டது. மேலும் அதன் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் மன்னர்களால் கட்டப்பட்டது. மலையின் உச்சிக்கு செல்ல ஆயிரம் படிகள் கொண்ட படிக்கட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கட்டப்பட்டது. மைசூர் பேரரசின் மூன்றாம் ஸ்ரீ கிருஷ்ணராஜ உடையார் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த கோவிலை புதுப்பித்தார்.
இந்த கோவில் நந்தியின் பல உருவங்களுக்கும் பிரபலமானது. மேலும் எழுநூறாவது படியில் ஒரு சிவன் கோயிலுக்கு முன்னால் மிகப்பெரிய கிரானைட் நந்தி உள்ளது. இது பதினஞ்சு அடி உயரம் மற்றும் இருபத்தி நாலு அடி உயரம் மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய நந்தி நிலைகளில் ஒன்றாகும். இந்த மூல ஆலயம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஹொய்சால வம்சத்தின் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அதன் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டிருக்கலாம். கருவறையில் அஷ்டபுஜா அல்லது எட்டு கைகளுடன் சாமுண்டீஸ்வரின் உருவம் உள்ளது. சாமுண்டி மலைகளில் ஸ்ரீ மகாபலேஸ்வரர் கோயில் மற்றும் ஸ்ரீ நாராயணசுவாமி கோயில் ஆகியவும் உள்ளன. மலையடிவாரத்தில் ஜுவாலா மாலினி திரி ஸ்ரீ திரிபுர சுந்தரி கோயில் என்று அழைக்கப்படும் மற்றொரு சிறிய கோயில் உள்ளது. மேலும் இந்த தேவி சாமுண்டீஸ்வரியின் சகோதரி என்றும் கூறப்படுகிறது. அவர் போர்க்களத்தில் ரத்த பீஜன் என்ற அரக்கனை கொல்ல சாமுண்டேஸ்வரிக்கு உதவி செய்ததாக கூறப்படுகிறது. ஆஷாட சுக்கிரவார ஆடி வெள்ளிக்கிழமை, நவராத்திரி மற்றும் அம்மானவர வர்த்தந்தி என்று போன்ற திருவிழாக்களுக்கு இந்த ஆலயம் மிக பிரபலமானது. ஆஷாட மாதத்தில் வெள்ளிக்கிழமைகள் குறிப்பாக புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோயிலில் திரள்வார்கள். இந்த மாதத்தில் கொண்டாடப்படும் மற்றொரு திருவிழா சாமுண்டி ஜெயந்தி. இந்த நாள் மைசூர் மகாராஜாவால் அம்மனின் உற்சவமூர்த்தியை பிரதிஷ்டை செய்த ஆண்டு நினைவு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தங்கப்பல்லக்கில் அம்மன் சிலை கோயிலை அம்மன் சிலை கோயிலை சுற்றி எடுத்துச் செல்லப்படுகிறது. இங்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகை நவராத்திரி. மைசூர் தசரா கர்நாடகாவின் மாநில விழாவாக கொண்டாடப்படுகிறது. இது கன்னடத்தில் நாத ஹப்பா என்று அழைக்கப்படுகிறது. நவராத்திரியின் போது நவதுர்க்கைகள் எனப்படும் தெய்வத்தின் ஒன்பது வெவ்வேறு அம்சங்களை சித்தரிக்க ஒன்பது சிலைகள் பலவிதமாக வெவ்வேறு வழிகளில் அலங்கரிக்கப்படுகிறது. காலராத்திரி தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட நவராத்திரியின் ஏழாவது நாளில் மகாராஜாக்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட விலை மதிப்பற்ற நகைகள் மைசூர் மாவட்ட கருவூலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு சிலையை நன்றாக அலங்கரிக்க கோயிலுக்கு வழங்கப்படுகின்றது.